ethirneechal எல்லாருமே எதிர்பார்த்த ethirneechal part வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சீரியல் பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா முதலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும்னு நினச்சா, பட் விட்டதுலேருந்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்போ முடிச்சாங்களோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ ethirneechal part ஒன்ல பார்த்தீங்கன்னா நம்ம குணசேகரனை ஜெயிலில் கொண்டு போயிடுவாங்க. அதுலேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. சீரியல் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா மொதல் பாட்டில் நம்ம குணசேகரன் ஜெயிலுக்கு போனது கதையை வந்து நம்ம ஞாபகப்படுத்துகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் எப்படி வெளியே கொண்டு வரலாம் அந்த டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஞானம், கதிர், விசாலாட்சி ஆனாங்க அம்மா எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது ஆறு மாதமாக நம்ம அண்ணன் ஜெயிலில் இருக்கார், அவர் எப்படி கொண்டு வரது அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. குணசேகரன் ஜெயிலில் இருக்கிறனால ரொம்பவே கஷ்டப்பட்டு விசாலாட்சி பார்த்தீங்கன்னா மயக்கம் அடைஞ்சிடறாங்க. இதனால் மூணு மருமகளும் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் வருது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரியோட இன்ட்ரோ அண்ட் நந்தினியோட இன்ட்ரோ அண்ட் ரேணுகாவோட இன்ட்ரோ சொல்லி மூணு பேரும் தனித்தனியாக காமிக்கிறாங்க. ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ஒரு சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பசங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் நந்தினியை பார்த்தீங்கன்னா வந்து மசாலா போடுற மாதிரி கடையில் போயிட்டு மசாலா பாக்கெட்லாம் போட்டு அவங்களே ரெடி பண்ணி அந்த மசாலா பாக்கெட்லாம் போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ரேணுகாவோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா பரதநாட்டம்லாம் ஆடி சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து ஆர்வமாக இருக்க பசங்களுக்குலாம் சொல்லித்தர மாதிரி காமிக்கிறாங்க. மூணு பேர் இன்ட்ரோ கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது. ரேணுகாவையும் நம்ம நந்தினியும் வர சொல்கிற மாதிரி வந்து கதிரி ஞானமும் ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வர வைக்கிறாங்க. ஃபைனல் என்ட்ரியாக பார்த்தீங்கன்னா நம்ம புது ஹீரோயினான ஜனனி கேரக்டர் நடிச்சிருக்கோம் பார்வதிக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. பார்வதியும் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஜனனி ஈக்குவல் கண்டிப்பாக வந்து அவங்க பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்றதை கிளியராக பார்க்கும்போதே தெரியுது. அவங்களோட இன்ட்ரோ நல்லாவே இருந்துச்சு. புருஷன் இல்லாமல் கஷ்டப்படுற பெண்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு அவங்களுக்கு முன்னேற்றத்துக்காக வந்து நம்ம ஜனனி ஹெல்ப் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ நாலு பேரோட மருமகளோட என்ட்ரி சூப்பராக வந்து ethirneechal ஸ்டார்டிங்கில் டூவில் காமிச்சாங்க. இதுக்கப்புறம் நடக்க போகிற கதை என்னென்னா குணசேகரன் எப்படி வெளியே கொண்டு வர நடிக்கிற தம்பிங்களுக்கு என்ன செக் வைக்க போகிறாங்க நம்ம ஜனனி, அதுதான் வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ஓட போகுது. ஸோ ethirneechal two பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்க போது. இந்த இன்டர்வியூ பார்க்கும்போதே தெரியுது எல்லா மருமகளும் பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட முன்னேற்றத்துக்காக ஓடிட்டு இருக்கான்ற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இதனால் குணசேகரன் இதெல்லாம் எப்படி வந்து தடுக்க போகிறாரு, அதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இனி வரும் வாரங்களை பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு ethirneechal two பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறையவே இருக்க போது அதை பார்க்கும் போதே தெரியுது. ஸோ குணசேகரன் வெளியே வந்தால் இன்னும் கதை பயங்கரமாக சூடு பிடிக்க போது, அது எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பார்த்துட்டு இருக்க நீங்கள் ethirneechal two நல்லா இருக்குமா இல்லையான்றது ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்டேட்லாம் தெரிஞ்சால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.